ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே ஜெயாவுமே இருந்துக்கிட்டு இங்கே பொன்னி தான் எல்லாத்துக்கும் காரணம், சொல்லப்போனால் அவ பண்ண விஷயத்தினால தான் இன்னைக்கு சக்தி பிரீத்தியோட வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்கள கார்னர் பண்ணி அவமானப்படுத்தி அந்த வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. அப்போ பொன்னியுமே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு, தயவு செஞ்சு நான் சொல்றது எல்லாரும் நம்புங்க, நான் இப்படி பண்ண மாட்டேன், நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்கீங்க, இந்த வீட்டுக்காக நான் எவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கேன், ஆனால் எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப என்ன மட்டும் எதுக்காக நீங்க கார்னர் பண்ணி என்னை வெளியில அனுப்புறீங்க, இந்த விஷயத்துல நீங்க உண்மையை தெரிஞ்சுக்காம என்னை வெளியில அனுப்புனா எப்படி நீங்க இதை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா அவங்களுமே ஜெயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவுமே இருந்துகிட்டு, இல்ல இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருந்தா செட்டே ஆகாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பு, நீ பண்ணதுக்கெல்லாம் இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட இந்த பக்கம் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில துரத்துறாங்க. அப்போ பொன்னியுமே தன்னோட அம்மாவோட போட்டோவை பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு கரெக்டா வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்காக யோசிக்கிறாங்க. அந்த நிமிஷம் தான் அவங்க அம்மா இவங்க சாகறதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறாங்க. சொல்லப்போனா அவங்க சின்ன வயசுலயே எப்பவுமே வந்து தப்பை பார்த்து பயப்படக்கூடாதுமா, நம்ம எப்பவுமே எதிர்த்து நிற்கணும், ஒரு இடத்துல நீ தப்புன்னு சொன்னா அதை நீ சரியா நிரூபிக்கிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நிறைய மோட்டிவேஷன் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை நினைச்சு பார்த்துட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே ஃபீல் பண்றாங்க. அப்போ கண்டிப்பா நம்ம இந்த விஷயத்துல நம்ம முடிவெடுத்து தான் ஆகணும், நம்ம இப்ப மறுபடியுமே இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மேல நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படிங்கிறது உறுஜனம் ஆயிடும். அதனால அதை கண்டிப்பா நிறுத்தி இந்த தப்பை யார் பண்ணாங்களோ அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அப்பதான் இந்த வீட்டுல பொன்னின்னா யாரு, பொன்னி எப்பவுமே நல்லவ தான் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம எங்க அம்மாவை அவமானப்படுத்தின ஜெயாவுக்குமே கண்டிப்பா இந்த விஷயம் ஒரு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கும். யாரையுமே தப்பா பேசக்கூடாது, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்கள வந்து பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்குமே ஒரு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பொன்னியுமே திரும்பி சந்திரசேகரை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் சக்தி கிட்ட கழுத்தை நீட்டினேன். சொல்லப்போனா நீங்க சொல்லி தான் நான் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே. என் மேல இந்த தப்பு அபாண்டமா பழி சுமத்திருக்காங்க. என் மேல பழிய நான் கண்டிப்பா நான் தான் தொடச்சாகணும். அது மட்டும் இல்லாம நான் எந்த தப்பும் பண்ணாம நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், என்னால போக முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த தப்பை நான் செய்யவே கிடையாது. இந்த தப்பை யார் செஞ்சாங்க, யார் எதுக்காக என் மேல பழிய சுமத்துனாங்க அப்படிங்கறத நான் கண்டுபிடிக்காம இந்த வீட்டை விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே தன்னோட அம்மாவோட போட்டோ எடுத்துக்கிட்டு மறுபடியும் அவங்களோட ரூமை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஜெயாவுமே இருந்துகிட்டு இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியில போன்னு சொல்லிட்டான்ல, மறுபடியும் எதுக்காக மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து எங்களை டார்ச்சர் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பொன்னியுமே இருந்துகிட்டு ஜெயாவை பார்த்து, நீங்க பேசின பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க வருத்தப்படுவீங்க, என்னையும் எங்க அம்மாவையும் நீங்க ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க. இந்த வரைக்கும் இந்த பொன்னியோட இன்னொரு முகத்தை நீங்க பார்த்ததே கிடையாது. இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்குமே நான் நல்லது மட்டுமே தான் பண்ணியிருக்கேன். ஒரு பர்சன் கூட நான் கெட்டதை யோசிச்சதே கிடையாது. எனக்கே கெட்டது செஞ்ச பிரீத்திக்கு கூட நான் நல்லது தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சிருக்கேன். ஆனா என்னை எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்கல்ல, அதை விட முக்கியமா எங்க அம்மாவை நீங்க அவமானப்படுத்திட்டீங்கல்ல, கண்டிப்பா நீங்க பண்ணதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்காம இந்த வீட்டை விட்டு என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க அம்மாவோட போட்டோ எடுத்துட்டு டைரக்டா அவங்களோட ரூமுக்கே போயிடுறாங்க. இந்த பக்கம் அதை பார்த்த உடனே ஜெயாவுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளை இந்த வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா மறுபடியுமே இந்த வீட்டுல இருக்கவங்கள பழி வாங்குவேன்ற பேர்ல இந்த வீட்டை விட்டு நகர மாட்டேன்னு சொல்றாளே அப்படின்ட்டு அங்க பொன்னியை பிடிக்கிறதுக்காக அவங்களுமே வந்து டைரக்டா பொன்னியோட ரூமுக்கு கிளம்புறாங்க.
ஆனா இந்த பக்கம் அவங்கள தடுத்த சந்திரசேகரமே இருந்துகிட்டு, இங்க பாரு ஜெயா, மறுபடியும் மறுபடியும் முட்டாள்தனமா பண்ணாத, அவ பொன்னி தான் கோபத்துல சொல்லிட்டு போயிருக்கால, அப்போ இதுல அவளுக்கும் சம்மந்தம் இல்லாம கூட இருக்கலாம். சப்போஸ் அவ அந்த விஷயத்தை நிரூபிச்சிட்டான்னா அப்ப நம்ம அவன் மேல தப்பு இல்லைன்னு நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்துதான் ஆகணும். நான் சொன்னதுனாலதான் அவ உண்மையாலுமே சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இல்ல அப்படின்னா கண்டிப்பா அவ கல்யாணம் பண்ணிருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்துல பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகரமே சொல்றாரு. இதை கேட்டோன்னே பக்கத்துல இருக்க சண்முகமும் இருந்துகிட்டு, அம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த மாதிரி அப்பா சொல்றதுலயும் ஒரு உண்மை இருக்கு. சொல்லப்போனா அன்னைக்கு கல்யாணத்தப்போ அப்பா சொல்லி தான் பொன்னி வந்து உட்காந்தாங்க, அது வரைக்கும் அவங்களுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லாம கூட்டத்தொரு கூடமா தான் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க, நீங்களே அதை கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே எடுத்து சொல்றாங்க. ஆனா என்னதான் எடுத்து சொன்னாலும் இந்த பக்கம் ஜெயாக்கு அது விருப்பமே கிடையாது. ஆனா அதே நேரத்துல பிரீத்தியுமே இருந்துகிட்டு, இல்ல அத்தை, அவளை மறுபடியுமே இந்த வீட்டுல தங்க விடாதீங்க, சொல்லப்போனா அவ இந்த வீட்டுல இருந்தா நமக்கு தான் பிரச்சனை, அவ ஏற்கனவே பயங்கரமான சதித்திட்டம் போட்டு என் கல்யாணத்தையே கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இந்த பக்கம் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக இங்க ஜெயா கிட்ட சப்போர்ட்டை தேடுறாங்க. ஆனா இந்த நேரம் சக்தியுமே ரொம்ப கோபத்தோட, அவங்க உனக்கு ஒன்றும் அத்தை கிடையாது, அவங்க பொன்னிக்கு மட்டும்தான் அத்தை, உனக்கு அத்தைன்னு நினைக்காத, நீ இனிமேல் வந்து நடந்த விஷயத்தை எப்பவும் மாத்த முடியாது, பொன்னி தான் என்னோட மனைவிங்கிறது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு, அதனால மறுபடியுமே என்னோட வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படிங்கிறத நீ ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பாத்துறாத, ஏன்னா எப்பவுமே எனக்கு மனைவி வந்து பொன்னி மட்டும்தான், வேற யாரையும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இதுக்கு முன்னாடி உன்னை பத்தி நான் கூட கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சிருந்தேன், பட் ஆனா இப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணம் கூட என் மனசுல கிடையவே கிடையாது. என் பொன்னி என்னை வெறுத்தாலும் சரி, என்னை ஏத்துக்கிட்டாலும் சரி, எனக்கு பொன்னி மட்டும்தான், எனக்கு வேற யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே அங்கிருந்து டேரக்டா வீட்டை விட்டு தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக வெளியில கிளம்பிடுறாரு. இந்த மாதிரி சக்தி பேசுனதை கேட்டு ரொம்பவே மன வருத்தப்பட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு ஜெயா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க அத்தை, சொல்லப்போனா அவங்க எப்படி பேசிட்டு போறாங்க, சொல்லப்போனா எங்க வாழ்க்கையை கெடுத்தது இந்த பொன்னி தான், ஆனா அந்த பொன்னியை மறுபடியுமே விரும்புறேன்னு சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு என்னதான் ஆச்சு, இதுக்கெல்லாம் ஏதோ பொன்னி தான் ஏதோ பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னி மேல பழி போட பாக்குறாங்க. அப்ப பக்கத்துல இருக்க சுந்தரமே இருந்துகிட்டு, கண்டிப்பா பொன்னி இந்த வீட்டுல இருந்தான்னா நமக்கு பெரிய ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஜெயா அத்தை கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க அத்தை, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு எதிரியை வச்சுக்கிட்டு நம்மளால நிம்மதியா கூட தூங்க முடியாது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி முதல்ல அந்த பொண்ணியை இந்த வீட்டை விட்டு அனுப்புங்க, அப்பதான் நம்ம இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டுட்டு இருக்க சந்திரசேகரமே இருந்துகிட்டு, இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் பொன்னியை தப்பா பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து மரியாதை கெட்டு போயிடும், நான் சொல்ல சொன்னதுதான், கண்டிப்பா பொன்னி தான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த தப்பை அவ பண்ணலங்கிறத நிரூபிக்கிற வரைக்கும் பொன்னி இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, நானும் அவளை போக விட மாட்டேன், நீங்க யார் நினைச்சாலும் சரி, அப்படி நீங்க பொன்னியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா பொன்னி போகும்போது பொன்னி கூட சேர்ந்து நானும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகரமே எல்லாருமே பிளாக்மெயில் பண்ணிடுறாரு. இந்த பக்கம் ஜெயாவுமே எதுவுமே பேச முடியாம, ஏதோ பண்ணுங்க, இந்த வீட்டுல நான் என்ன சொன்னாலும் அது நடக்கவே மாட்டேங்குது, நான் சொல்ற விஷயத்த யாருமே சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அவங்களுமே தன்னோட ரூம் பார்த்து போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் சந்திரசேகரமே ஓரளவுக்கு நிம்மதி அடைஞ்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பொன்னி கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டுல இருப்பா, சொல்லப்போனா இது மேல பொன்னி இந்த தப்பை பண்ணலங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நாமளே அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்முகம் மட்டும் பொன்னியை பார்த்து பேசுறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அப்ப பொன்னியுமே இருந்துகிட்டு தன்னோட அம்மாவோட போட்டோவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப சண்முகம் அங்க போயிட்டு, அழுகாத பொன்னி, கண்டிப்பா நீ இந்த தப்பை பண்ணலங்கிறது எனக்கு தெரியும், ஆனா இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு உனக்கு எந்த விதமான ஹெல்ப் வேணாலும் கண்டிப்பா என்கிட்ட கேளு, நான் உனக்காக இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் சொல்றாரு. இதை கேட்டோன்னு பொன்னியுமே இருந்துகிட்டு, உண்மையிலுமே மாமா நான் இந்த விஷயத்தை செய்யவே இல்லை, யாருமே என்ன நம்ப மாட்டேன்றாங்க, நீங்களாவது என்ன நம்புனீங்களே, ஆனா நான் இப்ப மலை மாதிரி நம்பி இருந்த சக்தி கூட என்ன கடைசியில் நான் இந்த தப்பை பண்ணியிருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன வார்த்தை எனக்கு உண்மையிலுமே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இந்த வீட்டில் நான் எந்த தப்பு பண்ணலைங்கிறத நிரூபிச்சுட்டு கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டே நான் வெளியில் போயிடுவேன், இனிமேல் சக்தியோட வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சண்முகமும் இருந்துக்கிட்டு இங்கே பாருமா, அப்படிலாம் யோசிக்காத, சக்தி ஏதோ தெரியாமல் பேசியிருப்பான், அப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் யாருமே யோசிக்க முடியாது, அதனால அவன் தெரியாமல் பேசிட்டான், அவனை மன்னிச்சிரு, இப்போ உனக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளு, கண்டிப்பாக நான் உனக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்புறாரு. அதே நேரத்தில் பொண்ணையுமே இருந்துக்கிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட அன்னைக்கு நைட்டை தூங்கிட்டும் அழுதுகிட்டுமே கழிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு எப்பவும் போல வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நல்லாவே சமைச்சு வச்சுட்டு அவங்க பாட்டில் அவங்களுக்கு தேவையானதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இது வரைக்கும் பொன்னி வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற வரைக்கும் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களே சமைச்சிட்டு நம்ம யாருக்காகவும் காத்திருக்க கூடாது, நமக்கு என்ன தோணுதோ நம்ம அதை தான் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சதை மற்றவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டில் எழுந்திரிச்சு மொதல் ஆளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறத இந்த பக்கம் ஜெயாவுமே பார்த்துட்டு இந்த வீட்டில் இந்த பொண்ணியோட ஆட்டிடியூட்லாம் பயங்கரமாக மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளை மதிக்காம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட இங்க ஜெயா, சுந்தர், அது மட்டும் இல்லாமல் பவானி யாருமே அங்க டைனிங் டேபிளுக்கு சாப்பிடவே போல. ஆனா எப்பவும் போல சந்திரசேகர், சண்முகம் இங்க சக்தியுமே போய் சாப்பிடுறாங்க. அப்ப சக்திக்கு பரிமாறும் போது மட்டும் இந்த பக்கம் பொன்னி அவங்களோட முகத்தை கூட பார்க்காம ரொம்பவே வந்து கீழே தட்டை மட்டுமே பார்த்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. மற்ற ரெண்டு பேர்ட்டையுமே கொஞ்சம் கேஷுவலா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா சக்தி கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப சக்தியுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு பொன்னி என்கிட்ட நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே அவங்க கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லாம ரொம்பவே அமைதியா தன்னோட வேலையை முடிச்சுட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் பிரீத்தியுமே எப்பவும் போல வந்து சக்தி பக்கத்துல உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் பிரீத்தியோட மொபைலுக்கு ஒரு கால் ஒன்று வருது. சொல்லப்போனா வேற யாரும் கிடையாது, அவங்க அப்பா அம்மாவோட கால் தான். அந்த கால் வந்த உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே ரொம்ப பதட்டப்படுறாங்க. அவங்க பதட்டப்பட்டுட்டு அந்த காலையுமே சைலண்ட் பண்ணி விடுறாங்க. ஆனா அவங்க அப்பாவுமே விடாம கால் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன, எதுக்காக இந்த மாதிரி நான் காலை கட் பண்ணி விட்டா நம்ம அப்பா கால் பண்ண மாட்டாரு, ஏதோ ஒரு எமர்ஜென்சி போல இருக்கே, அதனாலதான் கால் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே சாப்பிட்றதுல இருந்து எந்திரிச்சு ரொம்பவே பதட்டப்பட்டுட்டு அங்கிருந்து ஒரு நிமிஷம் நான் ஒரு முக்கியமான கால் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பாக்குமே கால் பண்ணி பேசுறாங்க. அவங்க அப்பாவுமே இருந்துகிட்டு எதுக்காக பிரீத்தி என்ன சரியா 9 மணிக்கு மறக்காம கால் பண்ணிருக்கேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், சொல்லப்போனா நீ சொன்னதுனால தான் நான் திரும்ப திரும்ப உனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேட்கிறாரு. ஆனா இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு அப்பா நான் அப்படி ஒரு மெசேஜை உனக்கு பண்ணலப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, நீ நல்லா பாருமா, வாட்ஸ்அப்ல என்னோட நம்பருக்கு நீ தான் மெசேஜ் பண்ணியிருக்க, நீ பண்ண மெசேஜ்க்காக தான் நான் உனக்கு திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவருமே சொல்றாரு. அப்ப பிரீத்தியுமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டு அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற அந்த மெசேஜுமே எடுத்து பாக்குறாங்க. அதை பார்த்தோன்னா அவங்களுமே ஷாக் ஆயிட்டு நான் இது கண்டிப்பா இந்த மெசேஜ் நான் பண்ணலப்பா, வேற யாரோ பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. அப்ப கரெக்டா இந்த விஷயத்தை யாரோ நோட் பண்றாங்களான்னு சொல்லி சுத்தி முத்தி பாக்குறப்போ இங்க பொண்ணியுமே கரெக்டா அவங்களுக்கு ஆப்போசிட்ல நின்று அங்க பிரீத்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரீத்தி பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க, நான் தான் காலையில மெசேஜ் பண்ணேன், சும்மா சும்மா நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த மெசேஜை பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தியை பார்த்து ரொம்ப நக்கலாக சிரிச்சுக்கிட்டு அவங்களுமே அங்கிருந்து மறுபடியுமே தன்னோட ரூமை பார்த்து கிளம்புறாங்க. அப்போ இங்கே பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு இந்த பொண்ணு பயங்கரமாக இறங்கிட்டாலே, இந்த அளவுக்கு இப்படிலாம் யோசிச்சதே கிடையாது, இவ பார்க்க வில்லி மாதிரி இருக்கா, ஆனால் சொல்லப்போனால் தப்பு பண்ணது அவ தானே, அவள் எதுக்காக என்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் இதே நிமிஷம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சுந்தரமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு.
இந்த பொண்ணு இப்போ பண்ற விஷயங்கள்லாம் சரியில்லை, அப்ப கண்டிப்பா பிரீத்தியை செக் பண்ண ஆரம்பிக்கிறான்னா நம்ம தான் அடுத்தா மாட்டுவோம். சொல்லப்போனா நம்ம பண்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம மட்டும் பவானி கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி நம்மளை அடிச்சு துரத்திடுவாங்க. முதல்ல நம்ம ஃபோன்ல இருக்கிற தேவையில்லாத கான்டாக்ட்ஸ் இந்த மாதிரி எல்லா மெசேஜுமே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமே வேக வேகமா தன்னோட மொபைல்ல இருக்கிற தேவையில்லாத கான்டாக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கால் பண்றவங்க, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் அவங்களுக்கு தப்பான கனெக்ஷன்ல இருக்காங்களோ அவங்க எல்லாரோட நம்பரையுமே டெலீட் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட பண்ண மெசேஜுமே டெலீட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பொன்னியை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் பொன்னியுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணது சுந்தர், மூர்த்தி, உஷாங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இப்போ இந்த வீட்டில் மூர்த்தியும் உஷாவும் கிடையாது, அதனால சுந்தர் தான் கண்டிப்பா நம்ம பிடிக்கணும். சுந்தர் என்ன பண்றாங்க, அவங்க பண்ற தப்புக்கள் எல்லாத்தையும் நம்ம வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட அடுத்து நம்ம சுந்தரை பத்தி தான் நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் எப்பவும் போல ஆஃபீஸ் கிளம்பினதுக்கு அப்புறம் அவங்க பின்னாடியே ஒரு ஆட்டோ பிடிச்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா சுந்தர் ஃபோன்ல மட்டும் தான் இந்த விஷயத்தை டெலீட் பண்ணியிருக்காரு. ஆனா வெளியில போகும்போது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசுறது, அவங்களுக்கு ஜெயாவோட ஸ்டுடியோல வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஃபிளர்ட் பண்ணி பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி அவர் அதை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இங்க பொண்ணுக்கு தெரியும். ஆனா இப்ப அந்த விஷயத்துக்கு ஆதாரம் தேவை அப்படிங்கிறதுனால அவர் பண்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே இவங்க மறைஞ்சிருந்து தன்னோட மொபைல்ல வீடியோவா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா எந்த விஷயத்தையுமே நம்ம வாயால சொன்னா இந்த வீட்டுல நம்ப மாட்டாங்க, அதனால இந்த ஆதாரத்தை தெளிவான முறையில் நம்ம கொடுக்கணும், இந்த விஷயத்தை பண்ணது எல்லாமே சுந்தர் அப்படிங்கறத நம்ம ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக அவர் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த பக்கம் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் சுந்தரமே இருந்துகிட்டு இனிமேல் நம்ம மேல எந்த பிரச்சனையும் வராது, நம்ம தான் மொபைல்ல ரொம்ப கிளியரா இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இருக்காங்க. ஆனா இவங்க ஆஃபீஸ்ல பண்ணிட்டு இருக்க எல்லா தில்லுமுள்ளுமே இந்த பக்கம் பொண்ணு வீடியோ எடுத்து கண்டிப்பா வீட்டுல போட்டு காட்டினாங்க அப்படின்னா முதல் வேலையை இந்த பக்கம் சுந்தர் தான் அடிச்சு துரத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பொன்னிக்கு ஒரு பயங்கரமான ஆதாரம் தேவைப்படுது. இந்த பக்கம் சுந்தர், மூர்த்தி, உஷா இவங்க 3 பேர் தான் பிளான் பண்ணி இங்க பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் தேவை அப்படிங்கிறதுனால அவன் மேல அபாண்டமா பழி போட்ட அந்த 2 பேருமே பாக்குறதுக்காக பொன்னி அவங்க வீட்டுக்கு போறாங்க. போனது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்து ரொம்ப நக்கலா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க 2 பேருமே இருந்துகிட்டு நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்த, முதல்ல என் வீட்டை விட்டு வெளியில போமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு நீங்க பண்ண விஷயத்துக்கு உங்க 2 பேரையும் கொல்லணும்னு தான் எனக்கு தோணுது, பட் ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல உங்களை கொல்ல மாட்டேன், நீங்க அந்த விஷயத்துல இருக்கிற உண்மையை நீங்க உங்க வாயால ஒத்துக்கிற வரைக்கும் உங்களை நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க 2 பேருமே இருந்துகிட்டு இங்க பாருமா, நீ என்ன பண்ணாலும் இதுக்கு மேல உன்னால மாத்த முடியாது, சொல்லப்போனா அந்த சுந்தர் எங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த அளவுக்கு பணம் கொடுத்துட்டான், அது மட்டும் இல்லாம அவன் சொன்னதுக்காக தான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசினேன், சொல்லப்போனா உனக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆனா நீ தான் அன்னைக்கு தனியா நின்றுகிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாம நீ ஜெயாவோட சொந்தக்காரங்க அப்படின்றதுனால இந்த பிரச்சனையை வேற ஆள் மேல திருப்பி போடுறதுக்கு நீ தேவைப்பட்டதுனால தான் உன்னை கூப்பிட்டு எங்ககிட்ட அவரு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, அது மட்டும் இல்லாம இது எல்லாமே சுந்தரோட பிளான் தான், உஷாக்கும் மூர்த்திக்கும் கூட அவ்வளோ பிரச்சனை கிடையாது, ஆனா இந்த சுந்தர் தான் மெயினான ஆளு, ஆனா சுந்தர் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு எங்களுக்கு எந்த பிரச்சனையானாலும் நான் உங்களை கண்டிப்பா காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வாக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க 2 பேருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பொன்னியோட திட்டத்தை தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இவங்க பேசிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையுமே பொன்னியுமே ஒரு ஆளை வச்சு இந்த பக்கம் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது தெரியாம அவங்க 2 பேருமே எல்லா உண்மையும் உளறிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு, சரி இதுதான் அவர் தான் பண்ணாருன்னு தெரியுது இல்லை, அப்போ அவரோட பேச்சையும் நீங்கள் சொல்ல வேண்டியதானே, எதுக்காக நான் தான் பண்ணேன், நான் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பணம் கொடுத்து இதெல்லாம் பண்ண சொன்னேன்னு சொல்லி என்ன எதுக்காக மாட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உன்னை மாட்டி விட்டால் தான் நாங்கள் ஈஸியாக தப்பிக்க முடியும். இப்போ சுந்தரம் மட்டும் நாங்கள் மாட்டி விட்டோன்னு வச்சுக்கேன், சுந்தர் எங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பணத்துக்காக நடிக்கிறவங்க தான், யார் அதிகமாக பணம் தந்தாலும் அவங்களுக்கு ஈக்குவலாக நாங்கள் நடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்ன பொண்ணுமே இருந்துக்கிட்டு, சரி உங்களுக்கு பணம் தானே வேணும், பேசாம சுந்தரை விட அதிகமாக பணம் தரட்டுமா, நீங்கள் சுந்தருக்கு ஆப்போசிட்டாக பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை இல்லை அப்படிலாம் எங்களால் பண்ண முடியாது, ஒரு டைம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் என்ன தோணுதோ அதான் செய்வோம். ஆல்ரெடி இப்போதைக்கு நாங்கள் சுந்தர் பக்கம் இருக்கிறதா எங்களுக்கும் நல்லது. சொல்லப்போனால் உனக்கு ஒரு நல்ல பேக்ரவுண்டும் கிடையாது, நீ தனியால நின்று எங்களை என்ன பண்ண முடியும், நீ முதல்ல இங்கிறது கிளம்பு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொண்ணியுமே அவமானப்படுத்தி அங்கிருந்து அமைச்சிடுறாங்க. ஆனால் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு, நீங்கள் சொன்னதெல்லாம் வாக்கு மூலமாக என்கிட்ட இருக்கு, நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக தன்னோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இப்போவே அவங்க கையில் இருக்க ஆதாரம் இங்கே இவங்க வீட்டில் இந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணலைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரம். பட் ஆனால் அங்கே பொண்ணியுமே வந்து வேற ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மொத்த ஆதாரத்தையும் வெளியில கொண்டு வரும்போது இந்த பிரீத்தி தான் இதுக்கெல்லாம் காரணம். சொல்லப்போனால் அவளோட அப்பா அம்மாவை இன்னுமே அவங்க மறைச்சு வச்சுட்டு சக்தி அடையிறதுக்காக தான் இந்த வீட்டில் இருக்காங்கிறதையும் நம்ம நிரூபிக்கணுங்கிறதுக்காக இன்னுமே வந்து முழு மூச்சோட இங்கே பொண்ணு செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நிரூபிச்சாலுமே அவங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டேங்கிற ஒரு வார்த்தையுமே சொல்லியிருக்காங்க. அதனால பொன்னி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபணமானாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே பண்ணது தப்புங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் பொன்னி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களோட போராட்டம் எப்படி முடிய போகுது, அவங்க நினைச்ச மாதிரி அவங்க எந்த தப்பும் பண்ணலைங்கிறத நிரூபிச்சாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போகிற இப்போ சொல்ல கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.